அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் இருக்குல்ல, அந்த தேர்வில் தொண்ணூற்றி எட்டாவது வினா, படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் என்னன்னு கேட்குறாங்க. என்ன விடை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏ நாடகம், பி கதை, சி கவிதை, டி வந்து கட்டுரைன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம். இங்கே படைப்பாளன் என்றாலே நாடகமும் வந்துடும், கதையும் வந்துடும், கவிதையும் வந்துடும், கட்டுரையும் வந்துடும். உணர்ச்சியோடு தானே எழுதுவாங்க. கட்டுரை என்பது உணர்ச்சியோடு எழுதக்கூடியதுதான். ஆனால் கருத்துக்களை உணர்ச்சியோடு வெளிப்படுத்துறது எதுன்னு கேட்குறாங்க. அப்போ இப்போ என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்கன்னா, கவிதைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நாடகம் வராதா? நாடகத்தை உணர்ச்சியோடு பேச மாட்டாங்களா? இப்போ நாடகம் என்பது சரிதானே? பழைய புத்தகத்தில் நாடகம் கொடுத்துருக்குறாங்க. மனிதன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய வடிவம் நாடகம் கொடுத்துருக்குறாங்க. இல்லை இங்கே எப்படி கவிதைன்னு வரும்? அப்போ நாடகமும் கவிதையும் படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சியோடு வெளிப்படுத்தக்கூடிய வடிவத்திற்கு பொருந்துவதாக இருக்கின்றன. சரிங்களா? அப்போ நாடகம் கவிதை இரண்டுமே சரியான விடைகள். அப்ப படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தக்கூடிய வடிவம் எதுவாக இருக்கும்? நாடகமாகத்தான் இருக்கும், கவிதையாகத்தான் இருக்கும். அப்ப இரண்டுமே சரியான விடைகள். சரிங்களா? பழைய புத்தகத்தில் என்ன போட்டிருக்காங்க? நாடகம் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே கவிதைன்னு கொடுத்துருக்காங்க. இரண்டு விடைகளையும் யார் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக மதிப்பெண் வழங்க வேண்டும். இந்த காணொலியை காண்பவர்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையத்திற்கு தெரியப்படுத்துமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.